السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: ومن الليل فتهجد به نافلة لك. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: هل من مستغفر أغفر له، هل من مسترزق أرزقه، هل من مبتلى به فأعافيه، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலர் மீதும், அன்னாரின் நல்வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஹத்தாபுகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் இன்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறினுடைய ரமதானினுடைய நாலாவது பிறையின் தராவீஹில் அல்லாஹ் நம் அனைவரையும் வீர்க்கச் செய்திருக்கிறான். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நம் பிறந்த முதல் இன்று வரையிலும் வருடந்தோறும் ஒரு மாதம் ரமதானை அல்லாஹ் நமக்காக அருளாக தந்திருக்கிறான். அந்த ரமதானினுடைய மாதம் நம்மை வந்தடைகிறது, அது நம்மை தழுவுகிறது, அது நம்மை தடவுகிறது. என்றாலும் முப்பது நாட்கள் கழிந்து அந்த ரமதான் நம்மை விட்டு பிரிகிறது என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். வருடத்தின் பதினோரு மாதத்தில் நாம் செய்யாத அமல்களை எல்லாம் இந்த ரமதான் மாதத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு செய்கிறோம் என்பதில் அல்லாஹ் இந்த ரமதான் மாதத்தினுடைய அகமியங்களை நமக்கு உணர்த்துகிறான். இந்த ரமதானினுடைய மாதத்தை இபாதத்துகளின் மூலம், அவனுடைய கிராத்துல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதின் மூலமும், அவனுக்காக செய்ய வேண்டிய அத்துணை அதாக்கள் ஃபராயில்களை நிறைவேற்றுவதன் மூலம் இந்த ரமதான் மாதத்தை நாம் கழிக்க வேண்டும். என்றாலும் ஃபர்து தொழுகைகளை தாண்டி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நஃபில்களை இந்த மனித சமூகத்திற்கு அருளாக தந்திருக்கிறான். நம்முடைய நியத் இதுவாக இருக்க வேண்டும். இந்த நாளினுடைய நான் நோன்பை நான் சஹருக்கு முன்பாக இரண்டு ரக்காத்துகள் குறைந்தபட்சம் தஹஜ்ஜுத் தொழுதுதான் நான் நோன்பு வைப்பேன் என்கிற ஒரு நியத்தை ஆணித்தரமாக நம்முடைய உள்ளங்களில் இறக்கி இறக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஹஜ்ஜுத் தொழுகையின் மூலம் இந்த மனித சமூகத்திற்கு சொல்ல வருகின்ற விஷயம், அல்லாஹ்வும் இந்த அடியானும் அந்த மானசீகமான முறையில் அந்த இரவு நேரங்களில் தான் பேச முடியும். அல்லாஹு தஆலா இரவையும் பகலையும் படைத்திருக்கிறான். ஆனால் பகலை விடவும் இரவை தான் மேம்படுத்தியிருக்கிறான். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த கடல் பிளந்து கரையை தாண்டியது இரவின் மூலம்தான்.
லூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டம் அவர்களின் நல்லவர்களாக இருந்தவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காப்பாற்றியது இரவின் மூலம்தான். இதை போல பகலை விடவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவை மேம்படுத்தியிருக்கிறான் என்றால் அவனும் அவனுடைய அடியார்களும் பேசிக்கொள்ள வேண்டும் என்கிற காரணம்தான். உலமாக்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல, பொது சமூகத்தில் இருக்கும் அத்துணை ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகமே பிடிக்காது என்கிற சிந்தனைகளில் தாத்பரியங்களில் இருப்பவர்கள் கூட ஏற்று நடக்கும் ஒரு நல்ல மனிதர் அல்லாமா ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெரிய ஆன்மீகவாதி. அவருடைய மரண தருவாயில் அவர் இறந்து விட்டார். அவருடைய மாணவர் அவரை காண வேண்டிய என்கிற ஒரு ஏக்கத்துடன் இருக்கிறார். இறந்த சில காலங்களுக்கு பிறகு அவருடைய மாணவர் அவரை கனவில் காண்கிறார். பார்த்தவுடன் ஆசிரியர் ஆச்சே, பார்த்தவுடனே கேட்ட விஷயம் என்ன, அல்லாஹ் உங்களுக்கு என்ன பண்ணா, நீங்க இந்த அளவுக்கு ஆன்மீகத்துல ஊறி இருந்தீங்க, கண்டிப்பா சிறந்த ஒரு பாக்கியத்தை தான் கொடுத்திருப்பான் அல்லாஹ். ஆமா, ஆனா ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன விஷயம், மா நஃபஅனா மின் கைரின் இல்லா ருகைஆத்துன் நர்கஉஹா ஃபில் அஸ்ஹார். நாங்கள் தஹஜ்ஜுத் தொழுகையில் சிறிதாக இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழுதோமே, அதை விடவும் பெரிய நன்மைகளாய் நாங்கள் எதையும் பார்க்கவில்லை. அல்லாஹ் அதன் மூலமாக புரோஜனங்களை மரணத்திற்கு பிறகு தருகிறான். தஹஜ்ஜுத் தொழுகை, சரி நான் தான் அவ்வளவு பாவத்தை பண்ணிட்டேனே, அல்லாஹ் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருவானா அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிடக்கூடாது. நான் எக்கச்சக்க பாவம் பண்ணிட்டேன், திருடிட்டேன், அபகரிச்சிட்டேன், விபச்சாரம் செஞ்சுட்டேன், அல்லாஹ் இதெல்லாம் மன்னிச்சிருவானா? தொடர்ந்து இதையே தானே செஞ்சுட்டு இருக்கிறான், அல்லாஹ் எப்படி மன்னிப்பான்? ஆம், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற விஷயம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஹதீஸை குதுசியில் வந்திருக்கிறது. அல்லாஹ் அர்ஷில் இருந்து இந்த முதல் வானத்திற்கு தஹஜ்ஜுத் நேரத்தில் வந்து மனித சமூகத்தை பார்த்து கேட்பானாம், ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் அக்ஃபர் லஹு, யாராச்சும் இருக்கிறீங்களா பாவம் மன்னிப்பு, நீ எவ்வளவு பாவம்னா பண்ணிருக்கட்டும், நீ வா இஸ்திக்ஃபார் கேளு, நான் உன்னை மன்னிக்கிறேன் என்கிற அந்த வார்த்தை, ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் அக்ஃபர் லஹு, ஹல் மின் முஸ்தர்ஸிகின் அர்சுகு லஹு, ஹல் மின் முப்தலன் பிஹி ஃபஉஆஃபி. ரிஸ்கை தேடி யாரேனும் இருக்கிறீர்களா, அவருக்கு நான் ரிஸ்கினை வழங்குகிறேன். யாரேனும் பீடிக்கப்பட்டிருக்கிறீர்களா கஷ்டங்களினால், நெருக்கடிகளினால், நேரிடர்களினால் யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா, அந்த நேரிடர்களை விட்டும் நான் பாதுகாத்து உங்களுக்கு நல்ல வாழ்வினை தருகிறேன், யாராச்சும் இருக்கிறீங்களா வாங்க என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷிலிருந்து முதல் வானத்திற்கு இறங்கி வந்து இந்த அடியானின் பக்கம் கேட்கிறான் என்றால் தஹஜ்ஜுத் நேரம், இந்த இரவை அல்லாஹ் எந்த அளவுக்கு மேம்படுத்தி இருக்கிறான் என்பதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். ஊர்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார்.
இருக்கிற எல்லா பாவத்தையும் பண்ணி வச்சிட்டார், திருடிட்டார், அபகரிச்சிட்டார், எல்லா விதமான பாவத்தையும் செய்து விட்டார். நம்ம போலதான் நம்ம நினைக்கிறோம்ல, இப்ப அல்லாஹ் நம்ம எல்லாம் மன்னிச்சிருவானா, நம்மளாம் பாவம் பண்ணிட்டு இருக்கிறோமே, அல்லாஹ் எப்படி நம்மை மன்னிப்பான் என்கிற அந்த நினைப்புக்கு வந்த ஒரு மனிதர். ஆனால் ஊரே ஒதுக்கி விட்டது அவரை. ஊரை விட்டு அந்த காலத்துல எல்லாம் பாவம் அதிகமா செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க, இந்த ஊருக்குள்ள வந்துடக்கூடாது, ஏன்னா நல்லவங்களும் இவங்களை பார்த்து கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊர் ஒதுக்கி வைத்தது. குடும்பம் குட்டிகள் அவர்களை ஒதுக்கி வைத்தது. சம்பாதிக்க வேலை கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனா அந்த நேரத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு மனிதரினுடைய சத்தத்தை இறைவன் கேட்கிறான். அவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டார், என்னன்ட்டு, யா அல்லாஹ், நான் இருக்கிறதுலே பெரிய பாவங்கள் எல்லாம் செஞ்சுட்டேன், ஆனா நான் பெரியவங்ககிட்ட இருந்து கேட்டிருக்கேன், சமிஅத்து மினஸ் சாலிஹீன அன்தர் ரஹ்மான் ஃபர்ஹம்னி. யா அல்லாஹ், நான் பெரியவங்ககிட்ட எல்லாம் கேட்ட விஷயம் நீ ரஹ்மான்ன்ட்டு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து யா மன் லா யன்குசுஹுல் மக்ஃபிரா, என்னை மன்னிப்பதின் மூலமாக அவனுடைய மன்னிப்பு தன்மை குறையாதவனே. யா மன் லா யன்குசுஹுல் மக்ஃபிரா, என்னை மன்னிப்பதின் மூலமாக மன்னிப்பு தன்மை குறையாத ஒருவனே. சமிஅத்து மினஸ் சாலிஹீன அன்த ரஹ்மான் ஃபர்ஹம்னி. யா அல்லாஹ், நான் முந்தியவர்களிடத்தில் இருந்து கேட்டிருக்கிறேன், என்னை மன்னித்து அருள்வாயாக என்று அந்த மனிதர், ஊரின் ஒதுக்கப்பட்ட ஒரு மனிதர், தரீதுல் பலது, ஊரை விட்டு ஒதுக்க வைக்கப்பட்ட ஒரு மனிதர் கூறிய வார்த்தையை அல்லாஹ் கேட்கிறான். அதை தாண்டி ஒரு பெரிய விஷயத்தை அல்லாஹ் அவர்களுக்கு நிகழ்த்தி காட்டினான். அவர் மரணித்து விட்டார், அவருடைய மரணம் நேர்ந்து விட்டது. என்றாலும் அந்த சமயத்தில் அல்லாஹ் அந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட தலைவர் ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான், இந்த ஊரினுடைய எல்லையில் என்னுடைய அடியார் ஒருவர் இறந்து விட்டார். அல்லாஹ் கூறியது என்னுடைய அடியார், இருக்கிற எல்லா பாவத்தையும் பண்ணிட்டார். ஆனா அல்லாஹ் அந்த வார்த்தை சமிஅத்து மினஸ் சாலிஹீன அன்த ரஹ்மான் ஃபர்ஹம்னி, என்னை மன்னிச்சிரியா அல்லாஹ், உன்னை விட்டா யாரும் கிடையாது. இந்த ஒரு வார்த்தைக்காக அல்லாஹ் கூறுகிறது, என்னுடைய அடியார் ஊரினுடைய எல்லையில் இறந்திருக்கிறார், நீங்கள் சென்று அவரை கஃன் தஃபன் என்னுடைய எல்லா வேலைகளையும் செய்யுங்கள். செய்தது யாரும் கிடையாது, அந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட நபி ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த மாதிரியான பெரும் பாக்கியத்தை இரவினுடைய நேரங்களிலேயும் இறைவனிடத்தில் இறங்கி வந்து கேட்கிறார்களே, பாவ மன்னிப்பினை கேட்கிறார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே பாங்குக்க தொழுகைக்காக வேண்டி அழைப்பு தொடுக்க வேண்டும் என்கிற நேரத்தில் ஹஜ்ரத் பிலால் அலை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் மக்காவினுடைய முகடில் ஏறி நின்று பாங்கு சொல்ல சொல்வார்கள். அந்த அளவுக்கு பாக்கியம் பெற்றவர்கள். ஆனால் அவர்களுடைய வாயில் அந்த பாங்கினுடைய வார்த்தைகள் சிறிது தவறுதலாக வரும். அல்லாஹு அக்பர் என்பதை அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலா, சிறிது வார்த்தைகள் சிறிது சரியாக இருக்காது. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய நாவில் தானே இறைவன் பேசுகின்றான் போன்ற விஷயத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நாயகத்திடத்தில் முறையிட்டார்கள், வேற யாராச்சும் பாங்கு சொல்ல சொல்லலாமே, அவருடைய நாவு சிறிது உக்குதத்துகளாக இருக்கிறது, சிறிது தடங்கல்களாக இருக்கிறது, அல்லாஹ்விற்காக மாற்றி விடலாமே என்று சொல்லினார்கள். இதை கேட்டு நாயகமும் ஆளை மாற்றிவிட்டார்கள் பாங்கு சொல்வதற்கு. இஷா நேரம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்லவில்லை. பகல் ஆகிவிட்டது, தஹஜ்ஜுத் நேரம் வந்துவிட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து விட்டார்கள். எழுந்து வந்து பார்க்கிறார்கள், இன்னும் தஹஜ்ஜுதை தாண்டி ஃபஜருடைய நேரம், நேரம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, ஏன் ஒன்றும் இரவு வர பகல் வரவில்லை, இரவு கழிக்கவில்லை ஏன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆச்சரியம். சரி, நமக்கு மட்டும் தான் ஏதோ நம்ம சீக்கிரமா எழுந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி மக்காவினுடைய அந்த பள்ளிவாசலுக்கு வராங்க. வந்து பார்த்தா கூட்டம் முழுக்க அந்த பள்ளிவாசலுடைய முகட்டில் கூடி இருக்கிறது. மக்கள் அனைவரும் வருகிறார்கள். என்ன ரசூல்லா கியாமத் வந்துருச்சா, ஒன்னும் பகல் வரலையே அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட கேட்கிறாங்க. நாயகம் எடுத்த உடனே தன்னுடைய நாவின் மூலம் வார்த்தைகளை விற்ற முடியாது. ஏன்னா ஒமா யன்திகு அனில் ஹுவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனோ இச்சைகளின் மூலம் பேசியது கிடையாது. சிறிது தாமதம், சிறிது நேரம் கொஞ்சம் அமைதியாக இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஹி வர வேண்டும் என்பதற்காக. வானில் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்தில் வந்து கூறினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திடத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன ஒன்னும் பகல் வரலையே, என்னாச்சு ஜிப்ரீல, கியாமத்தா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க வேற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எல்லாம் பகல் வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பில் இருக்கிறீர்கள். ஆனால் வானில் இருக்கும் மலக்குமார்கள், வானில் இருக்கும் அத்துணை நபர்களும் பிலாலா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாங்கு சப்தத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த பாங்கு சப்தம் வந்தால்தான் வான் வானில் இருந்து அந்த பகல் சூரியன் வெளிவரும் என்கிற வார்த்தையினை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பிறகு ஏறி பாங்கு கூறுகிறார்கள். வானம் சூரியனின் தோற்றத்தின் மூலம் ஒளிமயமாகிறது என்றால் எந்த அளவிற்கு அந்த பாக்கியம் பொருந்தியவர்களாய் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பார். இதனை வைத்தெல்லாம் நம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இதையெல்லாம் படிப்பினையாக நாம் எடுத்துக்கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பகலை விடவும் இரவை மேம்படுத்தியிருக்கிறான் என்றால் தஹஜ்ஜுத் நேரங்களில் நாம் இறைவனிடத்தில் சிறிது அவனுக்காக வேண்டி ஒதுக்க வேண்டும். சஹர்ல இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறாங்க, நம்ம கொஞ்சம் கறி குழம்பு வச்சு பட்டை கலப்பலாம் சாப்பாடுல அப்படின்னு சொல்லி சில எண்ணங்கள் வரலாம். என்ன சாப்பாடு சரியில்லை என்கிற அந்த பிரச்சனைகளில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நம்முடைய ஈடுபாடுகள் இறைவனிடத்தில் என்ன, இதே அல்லாஹ் நினைச்சிருக்கலாமே, நீ வந்து சாப்பாடுக்கு தாண்டா நோன்பு வைக்கிற, நீ என்கிட்ட வரதே இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நினைச்சு அவனுடைய அதாபுகளை இறக்கி விட்டால் நம்முடைய நிலைமை என்ன ஆகுவதற்கு? நாம் அந்த நேரங்களில் இந்த உணவு விஷயங்களில் ஈடுபாடு கொடுப்பதனை விடவும் இறைவனிடத்தில் நாம் எந்த அளவுக்கான அடியான் என்கிற அந்த பரிச்சயங்களை ஸ்லாகிப்பதுதான் மிகவும் ஏற்றமானது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தஹஜ்ஜுத் நேரங்களிலேயும் இன்னும் அவனுக்கு பிடித்தமான அத்துணை இரவுகளிலேயும் அவனுக்கானவர்களாய் அவனுக்கு குறித்தானவர்களாய் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இன்னும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எந்த நேரங்களிலேயும்